குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். வாழ்வை வளமாக்கும் கர்ணநாதன் வழிபாடு. இன்று நாம் பார்க்க இருக்கும் கர்ணம் தைத்துளை. பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர்க்கும் கர்ணம் தைத்துளை கர்ணம். அதாவது என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு என்று ஒரு கழுதை படத்தை மாற்றி பார்ப்பார்கள். அந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் என்றால், தைத்துளை கர்ணத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் கழுதை படத்தை பார்க்கும்போது நிச்சயமாக அவர்களுக்கு யோகம் வரும். அவர்கள் ஜாதகத்தை ஏற்றால் போல் யோகம் வரும் என்றால் நம் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு தடை இல்லாமல் வரும். அதுதான் யோகம். அது அவர்கள் ஜாதகத்தை பொறுத்து இருக்கிறது. அதே போல் தைத்துளை கர்ணத்தை முக்கியமான ஒரு விஷயம், தைத்துளை கர்ணம் கணவன் மனைவியருக்குள் பிரிவினை, சண்டை சச்சரவு, தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை, டிவோர்ஸ், விவாகரத்து பண்ணுகிறார்கள். கணவன் வந்து பிரிய மாட்டேன்னு சொல்கிறார், மனைவி விவாகரத்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, மனைவி பிரிய மாட்டேன் கணவன் விவாகரத்து கொடுக்குறேன்றாங்க. இது போல் இருக்கிறவர்களுக்கு தைத்துளை கரணம் நல்ல ஒரு கை கொடுக்க கரணமாகும். இந்த தைத்துளை கரணம் என்று இந்த போல் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள், முக்கியமாக கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைகள், ஒரு ஒற்றுமையின்மை, ஒரு அன்பு பாசம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவிக்குள் இல்லாதவர்களுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தைத்துளை கரணமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் வந்தவாசி அருகில் இருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் சேஷ்டாதேவி இருக்கிறார்கள். அந்த சேஷ்டாதேவிக்கு மல்லிப்பூ மாலை வாங்கி சாற்றி அந்த கணவன் பேர்லையும் மனைவி பேர்லையும் அர்ச்சனை செய்துவிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடுது. பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாகிறது. இந்த தைத்துளை கரணத்தை முக்கியமாக கணவன் மனைவி அவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனைக்கு தேர்ந்தெடுத்து இந்த தைத்துளை கரணம் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், முடிவு, ஒற்றுமை அனைத்தும் இந்த தைத்துளை கரணம் கொடுக்கிறது. அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் செய்யும் போது மிக அற்புதமான பலன்களை தருகிறது. தைத்துளை கரணம் அன்றும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையும் தைத்துளை கரணம் சேர்ந்து வரும் நாளில் செய்தீர்கள் என்றால் கை மேல பலன் கொடுக்கும். அதனால் நண்பர்களே, இந்த தைத்துளை கரணத்தை நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, பிரிந்த கணவர் மனைவிகள் ஒன்று சேர்வது, புரியுதுங்களா, அன்பு பாசம் அதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறது, வேறு ஒருத்தர் நடுவில் தடையிடுவது, இது போல் இல்லாமல் இருக்க கணவன் மனைவிக்குள் ஒரு நீண்ட ஒற்றுமை ஏற்பட இந்த தைத்துளை கரணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. அடுத்த கரணத்தில் நாம் பார்ப்போம்.
Don't forget to like and subscribe.